வேப்பூரில் கெட்டுப்போன முட்டை பப்ஸ் பெரும் அதிர்ச்சி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே ஐவதுகுடி கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் தனது நண்பர்களுடன் கருப்பட்டி காப்பி அல்வா கடையில் 9 முட்டை பப்ஸ் வாங்கினார். சாப்பிட்டவுடன் நாக்கில் அரிப்பு ஏற்பட்டது. நுகர்ந்து பார்த்தபோது கடும் துர்நாற்றம் வந்ததால் அதிர்ச்சி அடைந்த அவர் கடைக்காரரிடம் புகார் தெரிவித்தார். ஆனால் கடைக்காரர் புதிய பப்ஸ் எடுத்து செல்லுமாறு கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. குழந்தைகள் இதை சாப்பிட்டிருந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என வெங்கடேசன் கவலை தெரிவித்தார். இதனை மறைக்க முயன்ற கடைக்காரரின் செயலால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிருப்தி அடைந்தனர். உடனே உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. செய்தியாளர் வெங்கடேசன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் அடிக்குது. இந்த பப்ஸில் பார்த்தீங்கன்னா சரியான துர்நாற்றம் அடிக்குது.
அப்புறம் உங்க விருப்பம் தான் சொல்லிட்டேன். மன்னிப்பு கேட்குறேன்.
டியூட்டி மாட்டாங்க
பாத்திரம் வாங்கும்போது எப்படி கொடுத்துருந்தாங்க?
குருவே.
கடை அடைப்புற நான் காலையில சாலை
வேப்பூர் கூட்டுறவு கருப்பட்டி கடை. இன்னைக்கு வந்து நான் பப்ஸ் வாங்கிட்டு போனேன். பப்ஸ் வாங்கி ஒரு 10 நிமிஷம் கூட
காலைல மாதிரி 6 மணிக்கே கடை முடிச்சுட்டாங்க.
விற்கிறாங்க இங்க. போதும், போதும், அது மட்டும் அனுப்புங்க.
இந்த மாதிரி தான் வீட்டுக்கு வாங்கணும்.
இதுல ஒண்ணுமே இல்லைண்ணா. நீங்க என்னைக்கு மன்னிப்பு கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைண்ணா. கொடுப்பான் பாரு பொருள், அவன்கிட்ட தரமான பொருள் வாங்கி வச்சுக்கணும்.
ஆள் என்ன சொல்றாரு?
ஏமாளி மக்கள் தானே வந்து எவனையோ காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க.
அனுப்புறதே கிடையாது.
இந்த மாதிரி கெட்டு போன பொருள் கொடுக்குறேன். சின்ன குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்றது?
இல்லை, வாங்கிட்டாங்க.
ஏன் பில்லு ஃபுட்டேஜ் இருக்குங்க. நம்ம வந்து வாங்கினது இருக்குது, வீடியோ இருக்குது.
தெரியும். இல்லை சார், வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா இது தொடர்ந்து எனக்கு நீங்கள் தொட்டு பாருங்க, எப்படி பாருங்க, மூந்து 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 பாருங்க, மூந்து பாருங்க.
என்ன
நீ சாப்பிட்றதுல
நீங்க சாப்பிடக்கூடாது, நாங்க சாப்பிடணும். காசு கொடுக்குறோம் நாங்க.
காசு கொடுக்குறேன்.
நீ சாப்பிட்றது கிடையாது இது.
சாப்பிட முடியுமா?
ஆ.
சாப்பிடுங்களா?
அதெல்லாம் விற்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும்.
உயிரோட எடுத்துட்டு இப்போ 11 மணிக்கு போட்ட பப்ஸுங்கிறாங்க, எப்படி இது சொல்லு? மூந்து பாருண்ணா. இது நாங்கள் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு தான் சரி இல்லைன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டான். இது குழந்தை சாப்பிட்டுருந்தா குழந்தை அந்த பத்து மன்னிப்பு கேட்டால் சரியா போயிருமா? எல்லாம் காசு கொடுத்தா வாங்குறாங்க. ஏன் தரமற்ற பொருளை விற்கிறீங்க? ஆ, ஒரு 20 ரூபா பப்ஸை கூட தரமான விற்க முடியல. நீ என்ன நடத்துற? இது எவ்வளோ பொருள் கெட்டு போயிருதுன்னு தெரியும்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவுத்துறை ஆஃபீஸ்லேருந்து வந்து இந்த கருப்பு கூட்டு வேப்பூர் கூட்டு ரோட்டில் இருக்கிற கருப்பட்டி கடையை ஆய்வு செய்ய வேண்டும்.
அது கடையே கெட்டு போன கடை மாதிரி தான் இருக்குது.
தராட்ட.